Hi, hello, good evening. என்ன எண்ணெய் வந்து ஹேருக்காக ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதுக்காக நான் என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறமேலு கேசவர்த்தினியோட லீஃபு கொஞ்சமாக தான் கிடச்சிது. ஸோ எல்லாமே கொஞ்சம் சேல் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சமாக தான் இருந்தது. அதனால் நான் எடுத்து வச்சுட்டேன். சுத்தமான ப்யூராக செக்கில் ஆட்டின கோக்கு கோகனட் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். சிம்மில் வச்சுருங்க, மைல்டு ஹீட்லேயே இருக்கட்டும். வேகமாக வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் சீக்கிரம் சூடாகிடும். நான் சிம்மில் வச்சு விட்டுட்டு அதுக்குள்ளே நான் அரைச்சிட்டு வந்துடுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தா மகரந்த தாள், அந்த காம்பு அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே செம்பருத்தி பூவில் க்ளீன் பண்ணிவிட்டு கேசவர்த்தினியோட லீஃபும் கரிசலாங்கண்ணியோட லீஃப் ரெண்டையுமே ஆட் பண்ணிட்டு மொத்தமாக மூணு பொருள் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். தண்ணியே ஊற்ற மாட்டேன். வாஷ் பண்ணி வச்சு தண்ணி வடிகட்டிட்டு தான் நான் மிக்சியிலேயே போடுவேன். அது மாதிரி தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். எண்ணெய் வந்து மைல்டு ஹீட் ஆகிடுச்சு. நல்லா கை வச்சு பார்த்து, கைனா கை பின்னாடி இப்படி வச்சு பார்த்துக்கோங்க, அந்த அனல் மேலே வரும். குட்டி குட்டி பாலாக எடுத்துகிட்டு உள்ளே வந்து குட்டி குட்டியாக போட்டு விட்டுருங்க. அங்கே பாரு, பபிள்ஸ் மாதிரி வருது பாருங்கள். இது மாதிரி தான் குட்டி குட்டியாக பபிள்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம எடுத்து போட்டு விட்டுடுவோம். போட்டு விட்டுட்டு நம்ம மைல்டு ஹீட்லேயே
நீங்கள் இது மாதிரி நல்லா பபுள்ஸ் வர மாதிரி வச்சுடுங்க. நல்லாவே பபுள்ஸ் வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அந்த இப்போது இருக்கிற ஒயிட் கலரில் இருக்க எண்ணெய் வந்து டார்க் க்ரீனாக மாறும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த பபுள்ஸ் எல்லாமே அடங்கணும். அது வரையும் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த கருஞ்சீரகம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். ஆனால் பொடி அரைச்சிட்டிங்கன்னா இந்த பிளாக் உங்களுக்கு வராது. ஸோ இது வந்து அப்படியே ப்யூராக இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது பார்த்தீங்களா கருஞ்சீரகம் இது மாதிரி தான் இருக்கும். அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பொடியாகவும் வச்சுருக்கேன், கருஞ்சீரகமாகவும் வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் சொன்னேன்ல, பொடியாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிளாக் இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும், திப்பி திப்பியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் அந்த ஆயில் நல்லா பபுள்ஸ் அடங்குற வரையும் வெயிட் பண்ண சொன்னீங்கன்னா அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நுரையெல்லாம் சிம்மில் இருக்கும்போதே நமக்கு எப்படி நுரை வரும். ஃபாஸ்ட்டாக தயவு செஞ்சு வைக்காதீங்க. அஞ்சு நிமிஷத்துலேயே உங்கள் எல்லாமே கருகி போயிடும். கருகி போச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சத்துக்கள் எதுவுமே கிடைக்காது. ஹேருக்கு தேவையான எதுவுமே கிடைக்காது. ரொம்ப லென்த்தாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் சொல்ல வர்றது அதுதான். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்க வேணாம், ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதான் உங்களோட ஆயிலை வந்து பதப்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிரும். பார்த்தீங்களா, பபுள்ஸ் எல்லாமே மொத்தமாக கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சா? இப்போது ஆயில் எடுத்து பாருங்கள். ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ரீனிஷாக இருக்கா?
க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி க்ரீனிஷாக இருக்க மாதிரி நம்ம வச்சுக்கணும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருஞ்சீரகத்தை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் உள்ளே ஆட் பண்ணிங்கன்னா கருஞ்சீரகத்தோட பொரியுதா, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் ஆட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கருஞ்சீரகத்தோட அந்த மெலனின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சத்துக்கள் கிடைக்கும். ஸோ ஆட் பண்ணிக்கோங்க.